வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லாருக்கும் மொத நிறைய thanks சொல்லிக்கிறேன். Thank you so much for வாட்சிங் அவர் சேனல். நம்ம channel day by day subscribers வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, வியூஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. Thank you so much for வாட்சிங் அவர் சேனல். கண்டிப்பாக ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும் இந்த சேனலில். நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு ப பயனுள்ள டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருக்கும். சரிங்களா? லக்னத்துலேருந்து எட்டு பாவம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒன்பதாம் பாவம். அடிப்படை ஜோதிடத்துக்கு தெரியாதவங்களுக்காக இந்த ஹிண்ட்டெல்லாம் அப்பப்போ நம்ம உள்ளே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அது தெரிஞ்சால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும், அதுக்காக தான். சரிங்களா? ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கக்கூடியது. அதாவது தந்தையை பற்றி தெரிந்து கொள்வது, தந்தையோட குணாதிசயங்கள், தந்தையாதி உறவுகள், அவர்கள் மூலம் வரக்கூடிய நற்பலன்கள், அவங்களோ அதாவது தந்தையாதி உறவுங்களை, அதாவது தகப்பனார் உறவுகள், சரிங்களா, அங்கிருந்து வரக்கூடிய நற்பலன்கள், மேற்கல்வி, நீண்ட தூர பயணம், ஆன்மீகம், குருமார்கள் ஸ்தானம், உறுப்பில் பார்த்தீங்கன்னா தொட பேக் சைடு. சரிங்களா? இது வந்து ஒன்பதாம் பாவத்தை குறிக்கக்கூடிய இடம். உயர்கல்வி, அதாவது மே மேப்படிப்பு படிக்கலாமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த ஒன்பதாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். தந்தையோட நிலை இதே தான் தொடர்ந்து ஒன்பதாம் பாவம் இதுதான் வரும். ஆன்மீகம், தூர பயணம், வெளிநாட்டு தொடர்பு, இதெல்லாம் ஒன்பதாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. குருமார்களோட அனுக்கிரகம் நமக்கு இருக்கா? சாஸ்திர ஞானம் ஒன்பதாம் பாவம். பாக்கியஸ்தானம், மெயினாக பாக்கியம், அதிர்ஷ்டம். நம்மளுடைய தந்தையாதி வர்க்கத்து மூலமாக நமக்கு வந்து சொத்துக்கள் வருமா, அதிர்ஷ்டம், அவங்களால நமக்கு புரோஜனம் உண்டா அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம்தான் ஒன்பது. சரிங்களா? ஒன்பதாம் பாவம் வலுத்தவன், அஞ்சு ஒம்பது வலுத்தவன் எப்போவுமே ராஜா மாதிரி உக்காந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி வந்து அந்த பொதுவாக நிறைய ஜாதகத்தில் அது கெட்டு போயிருக்கும் அஞ்சு ஒம்பது. அது வலுவாக இருக்கிறவங்க அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. சரிங்களா? ஸோ இதுதான் ஒன்பதாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. ஒருத்தனுக்கு ஒன்பதாம் பாவம் கடுமையாக டேமேஜ் ஆகுதுன்னா என்ன ஆகும்? தொடையில் வலி வரும், பேக்லாம் கொஞ்சம் பெயின் வரும், இதெல்லாம் இருக்கும். ஸோ வந்து